Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் உள்ள செடிகள் எல்லாத்தையும் தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய காய்கறிகள் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். அது என்னென்னு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி தான் வெங்காயம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் இன்றைக்கி வந்து நம்ம வந்து நட்டு வச்சிடலாம். பின்னாடி வந்து எந்த செடியுமே வந்து போடலை. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி அந்த இடத்துல வந்து நாங்கள் வெளியடுப்பில் வந்து சோறாக்குவோம். அதனால அந்த இடம் அப்படியே இருந்துச்சு. சரி, அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அந்த சைடு வந்து வெங்காயம் வச்சிடலான்னு சொல்லிட்டு எங்கள் அத்தா வந்து ஃபுல்லாக மண்ணை வெட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் என் தம்பி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி ஒன்று ஒன்றா எடுத்து எல்லா வெங்காயத்தையுமே ஊண்டி வச்சிட்டு இருந்தான். ஏற்கனவே எங்கள் வீட்டுக்கு பின்னாடி சைடில் வந்து நான் நிறைய செடி வந்து வச்சுருந்தேன். மல்லிகைப்பூ செடி, அதுக்கப்புறம் நிறையா வச்சுருந்தேன். எலி வந்து தோண்டிட்டு அதனால அந்த சைடு எதுவுமே போடாமல் முன்னாடி போய் எல்லாமே வச்சேன். அதனால பின்னாடி வந்து எதுவுமே போடாமல் இருந்துச்சு. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மொச்சை பயிர் வந்து என் தம்பி போட்டு விட்டான். என் ரெண்டு தம்பிங்கள் வந்து போட்டு விட்டாங்க. அது ரெண்டுமே ரொம்பவே சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. மொச்சை வந்து இதுவரை நான் போட்டதே கிடையாது. என் தம்பிங்களை எங்கள் அத்தா வந்து போட சொல்லவும் நான் வளர்ந்தால்தான் வளரும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் ஒரு 2 நாள்லேயே நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. ரொம்பவே ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆச்சு. வெங்காயம் எல்லாமே வந்து ஊண்டியாச்சு. இப்போ வந்து லைட்டாக நம்ம வந்து தண்ணி விட்டுடலாம். ஓசை வச்சு எங்கள் அத்தை லைட் லைட்டாக தண்ணி வந்து வச்சுட்டாங்க. இப்போ முன்னாடி இருக்கிற செடிகள்லாம் பார்க்கலாம். இது வந்து பட்ரோஸ், சும்மா அழகு செடிக்காக நான் வந்து வச்சேன். சும்மா லைட்டாக ஒன்று உடச்சி வச்சாலே போதும், நல்லா பெருசாக வந்து படர்ந்துடும். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சது இந்த கத்தாழை தான். அது நல்லா பெருசாக தான் வச்சேன். நல்லா வளர்ந்து பக்கத்துலேயே நல்லா தூர் விட ஆரம்பிச்சிருச்சு. எங்கள் அத்தா ப்ரூனையிலேருந்து ஒரு தட்டாங்காய் விதை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த உடஞ்ச தொட்டியில் வந்து அது ஒன்றேன்னு மட்டும் போட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா வந்து கடையில் ஆரஞ்சு பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதில் நிறைய விதை இருந்துச்சு. அந்த விதையை சும்மா வளர்ந்தாலும் சரி வளராட்டாலும் சரின்னு சொல்லிட்டு சும்மா போட்டு விட்டேன். 15 நாள் ஆயிடுச்சு இது வளரவே. மீஷோவில் வந்து நிறைய பூச்செடி வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். அதை பாதி வச்சுருந்து இதில் கொஞ்சோண்டு போட்டேன். அதில் வந்து சேவை கொண்டை வந்து முளைச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த ஆரஞ்சு பழத்தில் அந்த தொட்டியில் வளர்ந்ததை ஒன்றேன்னு மட்டும் எடுத்து கீழே வந்து ஊண்டி வச்சுருந்தேன். அதுவும் காயாமல் கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் புதினா, மல்லிகைப்பூ இது எல்லாமே இந்த லைனில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடும் அந்த தட்டாங்காய் விதையை ஃபுல்லாக நான் போட்டிருந்தேன். கொய்யா செடி வந்து வேறு சைடு வந்து முளைச்சிருந்துச்சு. அதை பிடிங்கிட்டு வந்து இங்கே வந்து ஊண்டி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த தட்டாங்காய் விதை இதுலேயும் போட்டிருந்தேன். எல்லாமே வந்து நல்லா முளைச்சிருந்துச்சு. அதுக்கப்புறமா இந்த சைடு தான் வந்து எல்லாமே வந்து போட்டிருக்கேன். எல்லா காய்கறியுமே இதில் தான் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி பட்ரோஸ் வந்து ஊண்டி வச்சுருந்தேன். இதில் கொஞ்சம் மட்டும் வளர்ந்துருந்துச்சு. அப்புறம் வந்து இது காஞ்சி போன பட்டாணி வந்து ஒரு 4 இன்ச்சு தான் கடந்துச்சு. அதில் வந்து ஒரு 5-6 இருந்துச்சு. நான் ஊண்டி வச்சுருந்தேன். அதில் ஒரு 3 செடி வந்து வந்துருந்துச்சு. நிறையா விதை வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் அதில் என்னென்ன விதைன்லாம் எனக்கு வந்து தெரியாது. ஆனால் பீக்கங்காய், பாவக்காய், அதுக்கப்புறம் வந்து தண்டங்கீரை இது மட்டும் நல்லா தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் விதை இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் வெண்டைக்காய் இது எல்லாமே இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த கத்தரிக்காய், மிளகா இதெல்லாமே தனியாக செடியாக சின்ன செடியாக கொண்டு வந்தது. அது வந்து ஊண்டி வச்சது எல்லாமே வந்து பெருசாக வளர்ந்துருச்சு. எல்லாமே பூவும் வந்துருச்சு. தக்காளி செடியும் நிறையா இருந்துச்சு. அது எல்லாமே சின்னதாக இருந்து பெருசாக வளர்ந்துருச்சு. கத்தரிக்காய்லாம் நல்லா பூ விட்டுருச்சு. இன்னும் ஒரு 4-5 நாளில் வந்து கொஞ்சம் காய் வந்துரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நான் ஆர்டர் போட்டேன்னு சொன்னேன்ல, அதுலேருந்து இந்த பந்துப்பூ விதை போட்டேன். அதுவுமே ரொம்ப சூப்பராக நல்லா பெருசாக வளர்ந்துருந்துச்சு. அந்த பந்துப்பூவில் வந்து கொஞ்சம் பூ வர்றதுக்கு மொட்டு வந்து விட்டுருந்துச்சு. சின்னோண்டு செடியிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுதான் ரொம்ப நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், இது எப்போ வளரும்னு சொல்லிட்டு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து 3 செடி தான் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பூச்செடிலாம் நான் வந்து போட்டிருக்கேன். அது இப்போ தான் சின்ன சின்னதாகவே இருக்குது. அப்புறம் முக்கியமாக ரொம்ப ஸ்பெஷலே உருளைக்கிழங்கு செடி தான். உருளைக்கிழங்கு செடி இவ்வளோ பெருசாக வந்து நான் பார்த்ததே கிடையாது. 2 உருளைக்கிழங்கு சும்மா முளைச்சிருந்துச்சு. அதை தான் நான் மண்ணுக்குள்ளே போட்டு ஊண்டி வச்சுருந்தேன். அது நல்லா சூப்பராக பெருசாக வளர்ந்துருக்கு. இதுவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோ ஆச்சு. அப்புறம் நான் விதை போட்டதெல்லாம் இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக வந்து வளர்ந்துருக்கு. இது வந்து கீரை. அதுக்கப்புறமா வந்து வத்தல் போட்டு நம்ம வச்சுருப்போம்ல, மிதுக்க வத்தல்னு சொல்லுவோம்ல, அதில் இருந்து சும்மா விதை எடுத்து நான் போட்டுவிட்டது வந்து அந்த செடி ஃபுல்லாமே முளைச்சிருந்துச்சு. அதுதான் ரொம்ப படர்ந்து இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொண்டைக்கடலை, மொச்சை பயிறு இது ரெண்டுமே நான் போட்டு விட்டேன். அப்புறம் சின்னதாக மண் குமிச்சு அதில் வந்து மல்லியை வந்து இடித்து மல்லி போட்டுவிட்டேன். இதுவரை நான் போட்டதுலேயே மல்லி மட்டும்தான் வரவே வந்ததே இல்லை, வரவே வராது சொல்லப்போனால். ஆனால் இந்த தடவை வந்து வந்துருந்துச்சு. நிறையா போட்டால் அதில் ஒரு 10 செடிக்கிட்ட வந்து வந்துருந்துச்சு. அப்புறம் இந்த சைடும் வந்து நான் புதினா வந்து ஊண்டி வச்சுருந்தேன். அதுவும் நல்லாவே தழைஞ்சிச்சு. புதினா வேரோடு இருந்தாலும் கொஞ்சமாக சின்ன சின்னதாக எல்லாத்தையுமே இலைய பறிச்சிடாமல் கொஞ்சமாக இலை வச்சு அதை நட்டு வச்சிங்கன்னா நல்லா வளரும். எல்லா இலையுமே பறிச்சுட்டு சும்மா வேரோடு ஊண்டி வச்சா அது வந்து வரமாட்டேங்குது. நான் நிறையா இதில் வந்து பார்த்துட்டேன். இதுதான் நான் வளர்க்குற செடி. எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்து வளர்ந்துருக்கு. இதுக்கப்புறம் இதோட க்ரோத் வந்து நம்ம பின்னாடி வந்து பார்க்கலாம். இவ்வளோ தான் எல்லாமே சின்ன சின்னதாக தான் இருக்குது. செடிகள் எல்லாமே பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும். செடிகள் எல்லாம் இதுவும் காய் வந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த சைடு வந்து ஒரு களிமண் தர மாதிரி இருக்கும். இதில் சும்மா போட்டு பார்ப்போன்னு சொல்லிட்டு இதுலேயுமே வந்து நான் நிறையா விதை வந்து போட்டேன். முள்ளங்கி விதை, அதுக்கப்புறம் இதுலேயுமே கீரைலாம் போட்டேன். முள்ளங்கி எல்லாமே வந்து சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. இந்த களிமண் தரையிலையும் எல்லா விதையுமே வந்துருச்சு. இது வந்து வளர்ந்துருச்சுன்னா நல்லா சூப்பராக வளருமா. அதுக்கப்புறம் அந்த மிதுக்க செடி வந்து ஃபுல்லாக படர்ந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எப்பயோ கருவேப்பிலை ஊண்டி வச்சாங்க. அதுலேயும் தழைஞ்சிருச்சு. நான் ஊண்டி வச்சது வந்து கருகிருச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுவுமே வந்துருச்சு.
ரேஷன் கடையில் வந்து கரும்பு கொடுத்துருந்தாங்க. அந்த கரும்பில் வந்து வேர் இருக்கும்ல, அந்த வேரை வந்து முளைக்க வச்சோம். அதே வந்து ஊண்டி இருக்குது, அது இன்னும் வந்து தலையுமா நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வெங்காயம் வந்து இதிலே கொஞ்சம் வந்து ஊண்டி வச்சுருந்தோம். வெங்காயம் வந்து சூப்பராக வந்துருந்துச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.